நாய்க்கு உணவு வைப்பதால் என்ன பலன்? நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு புண்ணியம் தேடுவதற்கான சிறந்த வழிதானம். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். பொதுவாகவே பசுமாடு, ஈ, எறும்பு, பைரவர், காகம் இவைகளுக்கு உணவு அளித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். நாம் ஒருவரை திட்டும் போது நாயின் பெயர் நம் நாக்கில் வருகிறது. நாய் இவ்வளவு மோசமான உயிரினமா? அது எத்தனை நாட்கள் வாசலில் பசியுடன் கிடந்தாலும் அதன் பெயரை பயன்படுத்த நாங்கள் ஒருபோதும் வெட்கப்படவில்லை. நாம் செய்யும் தானத்தை எப்படி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை. இருப்பினும் குறிப்பிட்ட ஜீவராசிகளுக்கு முறைப்படி தொடர்ந்து தானம் செய்து வந்தால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் செய்த பாவங்களால் நாம் தற்போது அனுபவித்து வரும் கஷ்டத்திற்கு விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது என்ன தானம், எந்த ஜீவராசிகளுக்கு எப்படி தானம் செய்ய வேண்டும் என்பதைப் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்கிறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம. பெரும்பாலானவர்கள் வீட்டில் நாய் செல்லப் பிராணியாகவே இருக்கிறது. இன்னும் சிலர் வீட்டில் ஆன்மீக அடிப்படையில் நாய் வளர்த்தால் நல்லது என்று வளர்ப்பார்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் நாய்கள் உங்கள் வீட்டை காவல் காக்கிறது, அதனால் தாங்கள் அதற்கு உணவு அளிக்கிறது. ஆனால் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இருக்கும் தெரு நாய்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது ஒரு ரொட்டித் துண்டையாவது கொடுத்து பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை கவனியுங்கள். இதுபோல் தொடர்ந்து நாய்களுக்கு உணவு அளிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம். நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும், நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். துமட்டுமில்லாமல் உங்களின் மேல் உள்ள கண் திருஷ்டி நீங்கும். நீங்கள் நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களைத் தரும். மேலும் தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்களின் முன் வினை பாவங்கள் நீங்கும். நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்களின் கடமை. அதனால் மேல் கூறப்பட்டுள்ள எந்த பலன்களும் கிடைக்காது. அதுவே தெரு நாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். மேல் கூறப்பட்டுள்ள பலன்கள் எல்லாம் கிடைக்க தெரு நாய்களுக்கு உணவு அளியுங்கள். பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவளித்தால் நல்லது. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் நாய்க்கு உணவளிப்பது நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். இது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரிசையில் உங்களது வீட்டு நாய் இல்லை. தினந்தோறும் நாம் காகத்திற்கு வைக்கப்படும் சாப்பாட்டில் ஒரு சொட்டு தயிரும் சிறிது எள்ளும் கலந்து வைத்தால் நம் முன்னோர்களின் ஆத்மாவானது சாந்தி அடைந்தது. அவர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று பாவமில்லாத வாழ்க்கையை வாழ முடியும்.
வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் விரைவாக உண்டாவதை உங்களால் நிச்சயம் உணர முடியும். இன்னைக்கு நாம பார்க்கப் போற கதை என்ன தெரியுமா? காலபைரவரின் வாகனமான நாய் ராமபிரான் கிட்ட புகார் கொடுக்கிறதை பத்திதான். ஒரு நாள் ராமர் அவரோட அரசவையில உட்கார்ந்து இருக்காரு. அப்போ அந்த அரசவைக்கு வெளியில வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் விரைவாக உண்டாவதை உங்களால் நிச்சயம் உணர முடியும். இன்னைக்கு நாம பார்க்கப் போற கதை என்ன தெரியுமா? காலபைரவரின் வாகனமான நாய் ராமபிரான் கிட்ட புகார் கொடுக்கிறதை பத்திதான். ஒரு நாள் ராமர் அவரோட அரசவையில உட்கார்ந்து இருக்காரு. அப்போ அந்த அரசவைக்கு வெளியில லட்சுமணரை போய் பார்த்துட்டு வர சொல்றாரு. லட்சுமணர் வந்து அந்த நாய்கிட்ட உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்க அந்த நாய் சொல்லுச்சாம், ராமரை வர சொல்லுங்க, எனக்கு நீதி வேணும்னு. உடனே ராமர் வந்து அந்த நாய்கிட்ட, என்னோட ராஜ்யத்துல யாருமே எந்த காரணமும் இல்லாம கஷ்டப்படக்கூடாது. நீ இப்போ இப்படி வருத்தப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கவும் அந்த நாய் சொல்லுச்சாம், சன்னியாசி ஒருத்தர் என்னை கல்லால அடிச்சு என் காலை உடைச்சிட்டாரு. இதை பத்தி உங்கள்ட்ட புகார் கொடுக்கறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். நீங்க தான் ஒரு நீதி சொல்லணும்னு சொல்லுச்சாம்.
ராமர் அந்த சந்நியாசி கூப்பிட்டு நடந்ததை விளக்க சொல்லவும் அவரோ, நான் பிச்சை வாங்கிட்டு வரும்போது இந்த நாய் என் பிச்சாளத்தை தொட முயற்சி செஞ்சதுனாலதான் நான் கல்லெடுத்து இந்த நாய் மேல அடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராமர் சொன்னாராம், இந்த நாய்க்கு வெறும் அஞ்சு அறிவுதான், உங்களுக்கு பசி எடுத்தது மாதிரியே அதுக்கும் பசிச்சிருக்கும், அதனாலதான் அது உங்க உணவை சாப்பிட முயற்சி செஞ்சிருக்கும். அந்த நாயை பொறுத்த வரைக்கும் அது செஞ்சது தப்பு இல்லைங்க, ஆனா மனிதரா நீங்க செஞ்சது ரொம்ப தப்பு, இதுக்கான தண்டனை தரும் அதிகாரத்தை அந்த நாய்கிட்ட நான் ஒப்படை வைக்கிறேன்னு சொல்லவும் அந்த நாய் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா மக்களே? சன்னியாசியை ஒரு சிவாலயத்துல அதிகார வேலையில வைக்கணும். யமனைக் கண்டு பயம் கொள்ளாத ஒரே ஜீவன் நாய் மட்டும்தான். எவ்வளவுதான் அடிச்சு தன் எஜமானை விட்டு போகாது. தீய சக்திகளும் தீய எண்ணம் கொண்டவங்களும் தன் எஜமானை நெருங்க வந்தா எதிரிகளுக்கு அச்சத்தையும் தாக்குதலுக்கு எப்பொழுது தயாராகவும் எஜமானருக்கு தேவையான தைரியத்தையும் கொடுத்து பாதுகாப்பு அளிக்கும் ஒரு ஜீவனாய் இருக்கும். மனிதர்களை விட நாய் நன்றி குலஜீவன். நாய் காலபைரவருக்கு வாகனமா அமைஞ்சிருக்கு. தலைவிதியை மாற்றக்கூடியவர், யமபயத்தை போக்க கூடியவர் காலபைரவர். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் இந்த காலபைரவ வடிவமும் ஒன்றாய் இருக்கு. காலபைரவர் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுப்பவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளில் இருந்து பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடியவர். காசி கூடியவர் காலபைரவர். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் இந்த காலபைரவ வடிவமும் ஒன்றாய் இருக்கு. காலபைரவர் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுப்பவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளில் இருந்து பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடியவர். காசி.
அஷ்டமி வழிபாடு செஞ்சு வந்தா சனி பகவானோட பாதிப்புகள் குறையுமாம்.
வாழ்க்கையில கடன் அதிகமா வாங்கி பல இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கவங்களும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு சனி பகவானோட பல தோஷங்கள்ல பிடிபட்டு பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சிட்ட இருக்கவங்களும் சனி தோஷக்காரர்களும் அவருடைய குருவாக விளங்கும் பைரவரை இனி கோவிலுக்குப் போய் வணங்கி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய துன்பங்களும் குறையும். சனீஸ்வர பகவானுக்கு எள் மூட்டையை வச்சு விளக்கேத்துறது மாதிரி பைரவருக்கு மிளகு மூட்டையை வச்சு விளக்கேத்துன தீராத எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சீக்கிரமே தீர்ந்துடும்னு சொல்றாங்க. ஒரு சிகப்பு துணியில மிளகு போட்டு சிறு மூட்டையா கட்டி அகல் விளக்குல நெய் ஊத்தி விளக்கேத்திட்டு வந்தா பைரவரோட அருளை நம்ம முழுமையா பெறலாம். பைரவரோட அருள் பெற நம்ம வீட்டு பக்கத்து ஆகர்ஷண பைரவ உருவத்தை வீட்ல வச்சு நாணயத்தால அபிஷேகம் செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சு வழிபட்டா வருமானம் பெருகுமா, செல்வ வளம் அதிகரிக்குமாம். அதனால தேய்பிறை அஷ்டமியை தவற விடாதீங்க. பைரவரை வணங்கி அவரோட அருளைப் பெறுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவு செய்யற அனைத்து ஆன்மீக தகவல்களுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா உங்களை சந்தி.